ஃப்ரெண்ட்ஸ், குயிக்காக ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எந்த ஆயிலும் சேர்க்காம சுகர் சேர்க்காம ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஈரம் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா க்ளீன் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க, ஈரம் இல்லாமல். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பொரிக்கடலை சேர்த்துருக்கேன். பொரிக்கடலை பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். நெக்ஸ்ட்டு இது கூடவே கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சாறு முந்திரி போல் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பாதாம் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு டேட்ஸ்குள்ளே சேர்த்துக்கோங்க. இது வந்து சீடு எடுத்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இல்லை தண்ணி ஆயில் எதுவுமே நம்ம சேர்க்கணுன்னு தேவையில்லை. இது நல்லா நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ பார்த்திங்கன்னா அதை அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் கையில் உருண்டை பிடிச்சி பாருங்கள். உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிக்கிறதுக்கு வரணும். ஸோ இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரல அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் டேட்ஸ் போட்டு நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நான் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கிடுறேன். அதாவது பார்த்திங்கன்னா லட்டு மாதிரி பெரிய உருண்டைகளாக இல்லாமல் லட்டை விட கொஞ்சம் சின்ன உருண்டையாக நான் பிடிச்சி எடுத்துக்கிடுறேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். குழந்தைங்க வந்து மீதியும் வைக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து உருண்டை பிடிக்கும் போது உங்கள்கிட்ட பிளாக் கிரேப்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூடவே சேர்த்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து வெறும் பொரிக்கடலையும் டேட்ஸும் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வச்சு கூட தாராளமாக செஞ்சுக்கலாம். நட்ஸ் வேறு எதுவும் இல்லைன்னா கூட பரவாயில்ல, வெறும் பொரிக்கடலையும் பேரிச்சம்பழமும் இருந்தாலே இந்த ஸ்வீட் வந்து சூப்பராக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க கேட்கும் போது நீங்கள் எடுத்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான, எந்த சுகரும் சேர்க்காம ஆயில் எதுவுமே சேர்க்காம ஹெல்த்தியாக செஞ்ச ஒரு நல்ல ஸ்வீட் தான் இது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யும்போது கொஞ்சமாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஈஸியாக அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.